எதுக்கு ரெண்டு கப் காஃபி?
வந்து இது எனக்கும் சேர்த்து கொண்டாந்துருக்கேன்.
நீ இன்னும் சாப்பிடலையா?
ஓ, இது ரெண்டாவது தடவை. வசந்தி, பாவம் மாடியில இருக்கிறவர் காஃபி சாப்பிட்டாரா இல்லையோ, வேணும்னா இத கொண்டு போய் கூட.
நல்லா இருக்கக்கா. அவர் சாப்பிட்ட நமக்கு என்ன, சாப்பிட்டாட்ட நமக்கு என்ன? குடியிருக்கவங்களுக்கு காஃபி டிஃபன் கொடுத்தா நமக்கு கட்டுப்படி ஆகுமா? அவர் கொடுக்கிற வாடகை இதுக்கே போதாதே.
வாஸ்தவம் தான் வசந்தி, ஏதோ தோணிச்சு சொன்னேன், அவ்வளவுதான். வசந்தி, அவரே வராரடி, இன்னைக்கு மட்டும் போனா போதும், மரியாதை கேட்டு பாரு.
இந்த மரியாதையை அவர் தினம் எதிர்பார்த்தாரன்னா?
அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் வசந்தி.
என்னங்க காஃபி சாப்பிட்றீங்களா?
ஓ எஸ், ஆட்சேபனே இல்ல, சாப்பிடுறேனே.
ம், குடக்க சாப்பிடு.
Thanks. Coffee ரொம்ப நல்லா இருக்குதே, நீங்க போட்டீங்களா?
இல்ல அக்கா.
Oh I see, very good, A one coffee. நீங்க படிக்கிறீங்களா? எத்தனையாவது? பத்தாவதா?
பிஏ.
ஓ பிஏ. எனக்கு இவ்வளவு நாளா தெரியாதே.
உங்களுக்கு எதுக்காக தெரியணும்?
எது? ஆமா, எனக்கு எதுக்கா தெரியணும்? நான் என்னமோ நான் வளர்றேன் இல்ல.
ஆமா,
இவங்களும் படிக்கிறாங்களா?
இப்ப இல்ல, எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க.
ஓ ஐ சி, அதான் நல்லது. பெண்கள் ஓரளவுக்கு படிச்சா போதும், அதிகமா படிச்சு என்ன செய்ய போறாங்க?
இப்ப மன்னிக்கணும், அடுத்த ஜென்மத்துல நான் மறுபடியும் பெண்ணா பிறந்த உங்கள் அட்வைஸ் பிரகாரமே படிக்கிறேன்.
கீதா, கீதா.
இன்னும் ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க? போய் வேலையை பாருங்க.
சரி போறேன்.
இந்தாங்க சோப்பு.